அன்பு செல்வி சுகுமாரன் பாடம் சொல்லுவது மட்டுமே ஆசிரியர் பணி என்ற பாதையை மாற்றினார். குழந்தைகளை நல்ல குடிமக்களாக்குவது பள்ளியே என பணியாற்றினார்.
Big child. Big child. That water tree.
பள்ளிக்கு வரமறுத்தோருக்கு கல்வியே வாழ்க்கையின் கருவி என விழிப்புணர்வூட்டினார். முப்பத்து ஐந்து பேர் இருந்த பள்ளியை இருநூற்று நாற்பத்து ஒன்பது பேருடன் மண்டலத்தின் முதன்மையானதாக மாற்றினார். அதிகம் படிப்பவரே அகிலம் படைப்பவராகிறார். ஆதலால் நூலகத்தை அறிமுகப்படுத்தி வாசிப்பை வாழ்க்கை முறையாக்கினார். காலநிலை மாற்றத்தின் கடுமையில் இருந்து தலைமுறைகள் தப்பிக்க விதைப்பந்துகள் மூலம் பூமி பந்திற்கு பச்சை பூச கற்றுக் கொடுத்தார். நிதியே பல இடங்களில் விதியை மாற்றுகிறது. அதனால் சேமிப்பை ஊக்குவிக்க அஞ்சலகங்களில் வங்கிக் கணக்கை தொடங்க வைத்தார். ஆரோக்கியமே ஆகச்சிறந்த செல்வம் என்பதால் ஆண்டுக்கொரு முறை மருத்துவ முகாம் நடத்தி மாணாக்கரின் உடல் நலத்தை காத்தார். வருங்காலத்தை கணிக்க சிறந்த வழி அதனை உருவாக்குவதே என இளைய தலைமுறையை வடிவமைத்து வரும் ஆசிரியை அன்பு செல்விக்கு சிறந்த ஆசிரியருக்கான விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.